Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் நகை கொள்ளையில் வெளிவந்த இலங்கை தொடர்பு. டிரம்பின் நீண்ட நாள் விருப்பம், இடிக்கப்படுகிறது வெள்ளை மாளிகை. ஜப்பானில் புதிய வரலாறு, நாட்டின் முதல் பெண் பிரதமராகும் டகாய்ச்சி. 5 ஆண்டுகள் தண்டனை, சிறையில் அடைக்கப்பட்ட பிரான்ஸ் முன்னாள் அதிபர். மரண தீவில் புடினின் 5000 துருப்புக்கள், பட்டினியால் மடிவதாக அதிர வைக்கும் உக்ரைன். H1B visa கட்டண உயர்வில் சர்வதேச மாணவர்களுக்கு விலக்கு. பிரான்சில் பெரும் அழிவை ஏற்படுத்திய சூறாவளி. சீனாவை எதிர்க்க அமெரிக்காவுடன் கைகோர்க்கும் ஆஸ்திரேலியா. ஊருக்குத்தான் உபதேசம். ஈரான் பாதுகாப்பு அதிகாரி மகளின் திருமணத்தில் அரைகுறை ஆடை, ஹிஜாப் இல்லை, வைரலான வீடியோ. இனி விரிவான செய்திகள். பிரான்சின் பாரிஸ் அருகே உள்ள வால்துவாஸ் மாவட்டத்தில் தாக்கிய பயங்கரமான சூறாவளி பெரும் அழிவை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இந்த சூறாவளியில் சிக்கி 35 வயதுடைய ஒருவர் உயிரிழந்ததுடன் நால்வர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எர்மோ நகரில் கட்டுமான பணியில் இருந்த 3 ராட்சத கிரேன்கள் சரிந்ததாகவும் பல வீடுகளின் கூரைகள் காற்றில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிகாரிகளால் எதிர்பாராத விதமாக மிகவும் குறுகிய மிக தீவிரமான வானிலை நிகழ்வு என இது விவரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு 80 தீயணைப்பு வீரர்கள், 50 காவல்துறையினர் உள்ளிட்டோர் விரைந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டிருந்தனர். அதேவேளை இந்த சூறாவளியால் நெடுஞ்சாலைகளிலும் தொடருந்து சேவைகளிலும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் நீண்ட நாள் விருப்பமான பால் ரூம் கட்டும் பணிக்காக வெள்ளை மாளிகையின் ஒரு பகுதி இடிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். எரிசக்தி பயன்பாடு, குற்றவாளிகளுக்கு பொது மன்னிப்பு, அமெரிக்க குடியேற்ற கொள்கையில் மாற்றம், உலகின் பல்வேறு நாடுகளில் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு பயிற்சி உள்ளிட்ட திட்டங்களுக்காக அமெரிக்கா அளித்து வந்த நிதி உதவி நிறுத்தம் உள்ளிட்ட நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் அதிபர் ட்ரம்பின் நீண்ட நாள் விருப்பமான பால் ரூம் கட்டும் பணிக்காக வெள்ளை மாளிகையின் ஒரு பகுதி இடிக்கப்படுகிறது. சர்வதேச தலைவர்களுடனான சந்திப்புகள், கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஏதுவாக 2200 கோடி ரூபாய் மதிப்பில் சுமார் 90,000 சதுர அடி பரப்பளவில் பால் ரூம் கட்டப்படுகிறது. இதற்காக வெள்ளை மாளிகையின் கிழக்கு பகுதியை இடிக்கும் பணியானது நேற்று தொடங்கியிருக்கிறது. 2007ஆம் ஆண்டு முதல் 2012 வரை பிரான்சின் அதிபராக செயல்பட்டவர் நிக்கோலஸ் சர்கோசி. இவர் அதிபர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக லிபியா முன்னாள் அதிபர் கடாபியிடம் நிதியுதவி பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான வழக்கு பாரிஸ் கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் கடந்த 2 மாதங்களுக்கு முன் தீர்ப்பு வெளியானது. அதில் நிக்கோலஸ் சர்கோசி குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டது.
மேலும் அவருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 1 லட்சம் யூரோ அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் நிக்கோலஸ் சர்கோசி இன்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் பாரிஸில் உள்ள லா சாண்டி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். பாதுகாப்பு காரணங்களுக்காக நிக்கோலஸ் தனி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதேவேளை தனக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனையை எதிர்த்து நிக்கோலஸ் மேல்முறையீடு செய்திருக்கின்றார். அந்த மேல்முறையீட்டு மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜப்பான் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் முன்னாள் பிரதமர் சிகெரு இசிபா தலைமையிலான லிபரல் ஜனநாயக கட்சி பெரும்பான்மை இழந்ததால் இசிபா தனது பிரதமர் பதவியை கடந்த மாதம் ராஜினாமா செய்தார். இதையடுத்து லிபரல் ஜனநாயக கட்சியின் புதிய தலைவராக அந்த நாட்டின் முன்னாள் அமைச்சர் சனே டகாய்ச்சி உள்கட்சி வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். லிபரல் ஜனநாயக கட்சியின் புதிய தலைவராக பொறுப்பேற்ற டகாய்ச்சி ஜப்பான் பிரதமராக தேர்வாவதற்கான வாக்கெடுப்பு அந்த நாட்டின் நாடாளுமன்றத்தில் இன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வாக்கெடுப்பில் 465 உறுப்பினர்கள் பங்கேற்ற நிலையில் 237 வாக்குகளை பெற்று ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். விரைவில் ஜப்பான் நாட்டின் 104வது பிரதமராக அவர் பதவியேற்க இருக்கிறார். இதன் மூலம் ஜப்பான் அரசியல் வரலாற்றில் பதவியேற்க உள்ள முதல் பெண் பிரதமர் என்ற பெயரையும் பெருமையையும் சனே டகாய்ச்சி பெறுகிறார். ஆயிரக்கணக்கான புடினின் துருப்புக்கள் தீவுகளில் சிக்கி இறந்து கொண்டிருப்பதாக உக்ரைன் குறிப்பிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு நவம்பரில் உக்ரேனிய படைகள் தெற்கு நகரத்தை விடுவித்ததிலிருந்து நதி ஒரு புதிய முன்வரிசையை உருவாக்கியுள்ளது. அதன் வலது கரையானது உக்ரைனால் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஆனால் தாழ்வான வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய இடது கரையானது ரஷ்ய கட்டுப்பாட்டில் காணப்படுகின்றது. அந்த பகுதியானது ஆபத்தான போர்க்களங்களில் ஒன்றாக மாறியிருக்கிறது. இதற்கு காரணம் இடைவிடாத ட்ரோன் விமானங்கள், பீரங்கி மோதல்கள் மற்றும் இரவு நேர தாக்குதல்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜனவரி முதல் டெல்டாவில் 5100 ரஷ்யர்கள் இறந்துள்ளதாக உக்ரைனிய உளவுத்துறை மதிப்பிட்டுள்ளது. உணவுப் பொருட்கள் பற்றாக்குறையால் வீரர்கள் பட்டினியால் இறந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனிய பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பு மையத்தின் பகுப்பாய்வுத்துறை தலைவர் குறிப்பிடுகையில், டினிப்ரோ டெல்டாவில் உள்ள தீவுகளில் மீதமுள்ள ரஷ்ய இராணுவ பிரிவுகள் உணவு, வெடிமருந்துகள் மற்றும் சுழற்சிகளில் கடுமையான சிக்கல்களை எதிர்கொள்கின்றன என்று தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் தங்கி பணிபுரிய வெளிநாட்டு பணியாளர்களுக்கு H1B visa வழங்கப்படுகிறது. இதற்கிடையே H1B visa கட்டணத்தை 1 லட்சம் அமெரிக்க டாலர்களாக உயர்த்தி அதிபர் ட்ரம்ப் கடந்த மாதம் 19ஆம் திகதி அதிரடி உத்தரவை பிறப்பித்திருந்தார். H1B விசாவில் வெளிநாட்டு நபரை பணியமர்த்த சம்பந்தப்பட்ட நிறுவனம் 1 லட்சம் அமெரிக்க டாலர்கள் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது.
இது அதிகளவில் H1B visa வைத்திருக்கும் இந்தியர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து விசா கட்டண உயர்வு புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கு தான் பொருந்தும் என்றும் ஏற்கனவே H1B visa வைத்திருப்பவர்களுக்கு பொருந்தாது என்றும் ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் H1B visa கட்டண உயர்வில் இருந்து விலக்கு அளிக்கப்படுவது குறித்து அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைகள் துறை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதில் F1 மாணவர்கள் விசா அல்லது L1 தொழில்முறை விசா போன்ற செல்லுபடியாகும் விசாக்களில் அமெரிக்காவில் வசிக்கும் நபர்கள் தங்களது விசாவை H1B visa நிலைக்கு மாற்ற விண்ணப்பிக்கும் போது உயர்த்தப்பட்ட கட்டணத்தை செலுத்த வேண்டியதில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது H1B visa வைத்திருப்பவர்கள் தங்கள் நிலையை புதுப்பிக்க அல்லது நீட்டிக்க பழைய கட்டணத்திலேயே விண்ணப்பிக்கலாம் என்றும் அவர்கள் அமெரிக்காவை விட்டு வெளியேறி மீண்டும் நுழைவதற்கு எந்த தடையும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு அமெரிக்காவில் படித்து வரும் சர்வதேச மாணவர்கள் உள்பட பல்வேறு வகை விசா வைத்திருப்பவர்களுக்கு ஆறுதலாக அமைந்திருக்கிறது. இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கொள்ளை சம்பவமாக பதிவாகியிருந்த பிரான்ஸ் லூவர் அருங்காட்சியக கொள்ளை தொடர்பில் தற்பொழுது அந்த நாட்டில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. 1911இல் மோனாலிசா ஓவியம் திருடப்பட்ட பிறகு லூவர் அருங்காட்சியகத்தில் மிகப்பெரிய கொள்ளை சம்பவம் தற்பொழுது குறித்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. எளிமையான ஆனால் செயல்திறன் வாய்ந்த திட்டத்தை பயன்படுத்தி வெறும் 7 நிமிடங்களில் கொள்ளையடித்து தப்பிச் சென்றதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த கொள்ளை சம்பவத்தில் திருடப்பட்ட நகைகளும் இலங்கைக்கும் இடையிலான முக்கிய தொடர்பு வெளியாகியிருக்கின்றது. இவ்வாறு கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளில் காணப்படும் கிரீடங்களில் இலங்கையிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட இலங்கைக்கே உரித்தான நீல இரத்தினக்கல் பதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த விடயம் அந்த நாட்டின் கலாச்சார அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டிருக்கின்றது. கிரீடங்கள், சங்கிலிகள், காதணிகள் மற்றும் புரூச்சுகள் உள்ளிட்ட 8 நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதில் நெப்போலியனின் மனைவி பேரரசி மேரி லூயிஸ், அவரது மைத்துனி ஹாலந்து ராணி ஹார்டென்ஸ் 1830 முதல் 1848 வரை ஆட்சி செய்த பிரான்சின் கடைசி மன்னர் லூயிஸ் பிலிப்பின் மனைவி ராணி மேரி அமெலி மற்றும் 1852 முதல் 1870 வரை ஆட்சி செய்த மூன்றாம் நெப்போலியனின் மனைவி பேரரசி யூஜினி ஆகியோரின் பொருட்கள் அடங்கும் என கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் பேரரசி யூஜினியின் கிரீடம் ஒன்றும் திருடப்பட்டிருக்கின்றது. ஆனால் திருடர்கள் அதை கீழே விட்டுவிட்டதால் அது அருங்காட்சியகத்துக்கு அருகில் சேதமடைந்த நிலையில் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சீனாவை எதிர்கொள்ளும் நோக்கில் முக்கியமான கனிமவள ஒப்பந்தத்தில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்கா சென்றுள்ள ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் கையெழுத்திட்டுள்ளனர். இந்த நிலையில் ட்ரம்ப் மற்றும் அல்பானிஸ் இடையிலான முதல் வெள்ளை மாளிகை சந்திப்பில் சீனா தொடர்பான விவாதங்கள் முன்னிலை வகித்ததாக கூறப்படுகிறது. அத்தோடு இந்தோ பசிபிக் பகுதியில் பாதுகாப்பை வலுப்படுத்த ஆஸ்திரேலியாவுடனான மிக முக்கியமான அணுசக்தி நீர்மூழ்கி ஒப்பந்தத்தையும் அமெரிக்க ஜனாதிபதி ஆதரித்திருக்கின்றார்.
இந்த சந்திப்பின் போது அல்பானிஸ் மற்றும் ட்ரம்ப் கனிமவள ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். இது சமீபத்திய மாதங்களில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக ட்ரம்ப் விளக்கமளித்துள்ளார். இரு நாடுகளும் அடுத்த 6 மாதங்களுக்கு சுரங்க மற்றும் செயலாக்க திட்டங்களில் தலா $1 பில்லியன் முதலீடு செய்யும். அத்துடன் முக்கியமான கனிமங்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை விலையை நிர்ணயிக்கும். மேற்கத்தைய சுரங்க தொழிலாளர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து வரும் ஒரு நகர்வு இதுவென்றே கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் குறித்த வெள்ளை மாளிகையின் அறிக்கையில் இந்த முதலீடுகள் $53 பில்லியன் மதிப்புள்ள முக்கியமான கனிமங்களின் இருப்புகளை இலக்காக கொண்டிருக்கும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க ஏற்றுமதி இறக்குமதி வங்கியானது இரு நாடுகளுக்கும் இடையிலான கனிம திட்டங்களுக்கு மொத்தம் $2.2 பில்லியன் நிதியளிக்க 7 விருப்ப கடிதங்களை வெளியிட இருக்கிறது. இந்த நிலையில் உலகளாவிய விநியோகத்தின் மீதான கட்டுப்பாட்டை வலுப்படுத்த சீனா நடவடிக்கை எடுத்து வருவதால் உலகெங்கிலும் உள்ள முக்கியமான கனிமங்களுக்கான அணுகலை அதிகரிக்க அமெரிக்கா முயன்று வருகிறது. முக்கியமான தாதுக்கள் என்பது அரிய மண் தாதுக்கள், லித்தியம் மற்றும் நிக்கல் உள்ளிட்ட பல்வேறு கனிமங்களுக்கு பொருந்தும் என்றே கூறுகின்றனர். அமெரிக்கா திரட்டியுள்ள தரவுகளின் அடிப்படையில் அதேவேளை உலகின் மிகப்பெரிய அரிய மண் தாதுக்களின் இருப்புகளை சீனா கொண்டிருக்கின்றது. மின்சார வாகனங்கள் முதல் விமான இயந்திரங்கள் மற்றும் இராணுவ ரேடார்கள் வரையிலான தயாரிப்புகளுக்கு இந்த கனிமங்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் நாட்டில் இஸ்லாமிய மத சட்டங்கள் கடுமையாக பின்பற்றப்பட்டு வருகின்றன. பெண்கள் மற்றும் 9 வயதுக்கு மேற்பட்ட சிறுமிகள் இஸ்லாமிய மத உடையான ஹிஜாப் அணிவது கட்டாயம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அந்த நாட்டின் தெஹ்ரான் நகரில் ஹிஜாப் சரியாக அணியவில்லை என கூறி கடந்த 2022ஆம் ஆண்டு போலீசார் நடத்திய தாக்குதலில் மாசா அமினி என்ற 22 வயதுடைய இளம்பெண் கோமா நிலைக்கு சென்றுள்ளார். இதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி அந்த ஆண்டில் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி உயிரிழந்துள்ளார். இது உலக அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஈரான் முழுவதும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக மாணவ மாணவிகளும் ஹிஜாப் எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஆதரவாக களமிறங்கினார்கள். இதனால் ஈரானில் அமைதியற்ற நிலைமை காணப்பட்டது. அமீனிக்கு ஆதரவான போராட்டத்தின் போது இளம்பெண்களான நிகா சகாராமி, ஹதீஸ் நஜாபி, மஹ்சா ஆமினி மற்றும் சரீனா இஸ்மாயில் ஜடே ஆகியோரும் உயிரிழந்தனர். போராட்டத்தில் குதித்த பெண்கள் தங்கள் ஹிஜாப்பை சுழற்றி எறிந்தும், ஹிஜாப்பை தீ வைத்து எரித்தும், தங்கள் தலைமுடியை வெட்டியும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். தெருக்களில் இறங்கி போராடியது நூற்றுக்கணக்கான பெண்களும் ஆண்களும் கைது செய்யப்பட்டனர். 2 மாதங்களுக்கு மேலாக பெண்கள் நடத்திய போராட்டம் அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களை ஒடுக்க ஈரான் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் பெண்களின் முகம், மார்பகம், அந்தரங்க உறுப்புகள் ஆகியவற்றை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள். ஹிஜாப் அணியாத பெண்களுக்கு சிகிச்சை அளிக்கும் நோக்கத்தில் மனநல சிகிச்சை மையம் அமைக்கப் போகிறோம் என்றும் ஈரான் அரசு கூறியது. இதுபோன்று மக்களுக்கு எதிராக கடுமையாக நடந்து கொண்டது. ஆனால் தற்பொழுது வெளியான வீடியோ ஒன்று அந்த நாட்டின் உண்மை நிலையை வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதனால் ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனிக்கு புதிதாக சிக்கல் உருவாகியிருக்கின்றது.
அவருடைய நம்பிக்கைக்குரியவரான ஈரானின் மூத்த பாதுகாப்பு அதிகாரி மற்றும் அந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை வழிநடத்தி சென்றவரான அலி சம்கனியின் மகளின் திருமணம் 2024ஆம் ஆண்டு நடைபெற்றுள்ளது. அப்போது எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அதில் கனியின் மகள் தெஹ்ரான் நகரில் உள்ள உயர்தர ஆடம்பர எஸ்பினாஸ் பேலஸ் என்ற ஹோட்டலின் திருமண அரங்கிற்குள் அழைத்து வரப்படுகிறார். கனியும் கனியின் மகளான பாத்திமாவும் மெதுவாக அறைக்குள் நடந்து வருகின்றனர். அப்போது முகம் நன்றாக தெரியும்படியும் கைப்பகுதி மறைக்கப்படாத வெண்மை நிற கவுன் அணிந்து கொண்டும் உடலின் முக்கிய பாகங்களை அரைகுறையாக மூடியபடி பாத்திமா நடந்து வருகிறார். இதில் மற்றொரு விஷயம் என்னவெனில், கனியின் மனைவியும் நீல நிற கவுனை அணிந்தபடி முதுகு பகுதி மற்றும் பிற பகுதிகள் தெரியும் வகையிலான ஆடையை அணிந்து மணமகளுடன் நடந்து செல்கிறார். அவரும் ஹிஜாப் எதுவும் அணியவில்லை. அந்த வீடியோவில் காணப்படும் வேறு சில பெண்களும் கூட ஹிஜாப் அணியாமல் உலா வருகின்றனர். ஒரு மேற்கத்தைய பாணியிலான திருமணம், மணமகள் மற்றும் அவருடைய தாயார் அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் ஆடை அணிந்து கொண்டு என இந்த இரண்டும் ஈரான் நாட்டுக்கு ஒவ்வாத மற்றும் அந்த நாட்டில் பார்க்க முடியாத ஒன்றாக காணப்பட்டது. இது கமேனியின் இரட்டை நிலைப்பாட்டை காட்டுகிறது என விமர்சகர்கள் தெரிவித்திருக்கின்றனர். பல தசாப்தங்களாக ஹிஜாப் கட்டாயம் என்று அதற்காக கடுமையான சட்டங்களும் நடைமுறையில் காணப்படுகின்றன. கனியின் மகள் இது போன்ற ஆடைகளை அணிகிறார். ஆனால் ஈரானிய பெண்கள் அவர்களுடைய தலைமுடியை காட்டியதற்காக கடுமையாக தாக்கப்படுவதும் காணப்படுகிறது என ஈரானிலிருந்து வெளியேறிய ஆர்வலர் மசி அலினிஜாத் உள்ளிட்டவர்கள் தெரிவித்து வருகின்றனர். ஈரானின் சார்க் என்ற பத்திரிகை அதன் முகப்பு பக்கத்தில் கனியின் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டு ஊழலில் புதைக்கப்பட்டு விட்டது என தலைப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. தி நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையிலும் போலியான நடிப்பின் தூய வடிவம் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. புதிதாக திருமணம் செய்து கொண்ட இளம் பெண்கள் உள்பட பலர் கொன்று புதைக்கப்பட்டனர். ஆனால் அவர்களுடைய மருமகள் அரண்மனையில் இருக்கிறார் என ஈரான் பெண்கள் உரிமைக்கான ஆர்வலர் எல்லி அமித்வாரி கூறுகின்றார். ஆனால் கனியோ 2024ஆம் ஆண்டு ஏப்ரலில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோவை இஸ்ரேல் கசிய விட்டுள்ளது. மக்களின் தனியுரிமையை ஹேக் செய்வது என்பது இஸ்ரேலின் புதிய வகையான படுகொலை என கூறியிருக்கின்றார்.